அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். தொடர்ச்சியாக சிறிய நுண்ணறிவு வினாக்கள் அவற்றுக்கான விளக்கங்கள் தொடர்பாக அடிப்படையில் இருந்து நுண்ணறிவு சார்ந்த விடயங்களை இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே வினாக்களை பதிவிட்டுக் கொண்டு வருகின்றேன். அந்த வகையிலே இன்றைய காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள் இடைவெளி சார்ந்த வினாக்கள், இடைவெளி தொடர்பாக வரக்கூடிய வினாக்கள். இந்த வினாக்களை நீங்கள் தொடர்ச்சியாக வினா வினாத்தாள்களை செய்கின்ற போது எதிர்கொள்வீர்கள். குறிப்பாக இதிலே நான் ஒரு வினாவுக்கு வினாவிலே இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை இதிலே குறித்து வைத்திருக்கின்றேன். குறித்த வினாவானது, மைதானம் ஒன்றில் ஐந்து கொடிகள் ரெண்டு மீட்டர் சம இடைவெளி தூரத்தில் வரிசையாக நடப்பட்டுள்ளன. அக்கொடிகளுக்கிடையிலான இடைவெளி தூரம், அந்த கொடிகளுக்கு இடையிலான மொத்த இடைவெளி தூரம் எவ்வளவு? இப்ப இந்த வினா நாங்கள் பெரிய வினாவாக செய்யலாம். தற்போது இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே ஆரம்பத்திலிருந்து நுண்ணறிவு சார்ந்த விடயங்களை இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் விளங்கப்படுத்துவதற்காக இந்த வினாவை ஒரு எளிய வினாவாக மாற்றியிருக்கின்றேன். எனவே இதிலே ஐந்து கொடிகள் வரைந்திருக்கின்றேன். ஐந்து கொடிகள் வரையப்பட்டிருக்கின்றது. அந்த கொடிகளுக்கு இடையிலே ரெண்டு மீட்டர் சம இடைவெளி என்பது வினாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வரிசையாக நடப்பட்டிருக்கின்றது. அடுத்த விடயம் வரிசையாக நடப்பட்டிருக்கின்றது. இந்த வரிசையாக நடப்பட்டிருக்கின்றது என்பது ஏன் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னால், இதே வினாவில் அந்த கொடிகள் ஐந்து கொடிகளையும் வட்டமாக நடும்போது பெறப்படுகின்ற விடையானது வேறு விடையாக இருக்கும். வரிசையாக நடப்போதும் கிடைக்கின்ற விடை வேறு விடையாக இருக்கும். எனவேதான் இந்த வினாவை நீங்கள் கவனிக்கின்ற போது கவனிக்க வேண்டிய விடயம், மிக பிரதானமான விடயம், வரிசையாக நடப்பட்டிருக்கின்றதா வட்டமாக நடப்பட்டிருக்கின்றதா என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே ஐந்து கொடிகள் வரிசையாக நடப்பட்டிருக்கின்றது என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஐந்து கொடிகள் வரிசையாக நடப்பட்டுள்ளன. அந்த கொடிகளுக்கு இடையிலான மொத்த தூரம் எவ்வளவு? எனவே இதற்கான இலகுவான வழியினை பார்ப்போம். அதற்கு முன்னர் நாங்கள் இந்த வினாவுக்கான விளக்கத்தினை நன்றாக விளங்கிக் கொள்வோம். இதில் ஐந்து கொடிகள் நடப்பட்டிருக்கின்றன வரிசையாக. முதலாவது எத்தனை இடைவெளிகள் அங்கே காணப்படுகின்றன என்பதை முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே ஐந்து கொடிகள் காணப்படுகின்றது, நான்கு இடைவெளிகள் தான் காணப்படுகிறது. ஒரு இடைவெளி, ரெண்டு, மூன்று, நான்கு. எனவே முதலாவது விடயம் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், எந்த ஒரு விடயமும் அது கம்பங்களாக இருக்கலாம், தூண்களாக இருக்கலாம், கொடிகளாக இருக்கலாம், வரிசையாக நடப்படுகின்ற போது அந்த கொடிகளுடைய எண்ணிக்கை அல்லது அந்த கம்பங்களுடைய எண்ணிக்கை அல்லது தூண்களுடைய எண்ணிக்கையில் இருந்து ஒன்று குறைவாக இடைவெளி காணப்படும். இதனை இலகுவாக மாணவர்கள் நினைவில் வைத்திருப்பதற்கு இந்த கைவிரல்களை காட்டி ஞாபகப்படுத்தலாம். உதாரணமாக ஐந்து விரல்கள் காணப்படுகின்ற போது இடைவெளிகள் நான்காக காணப்படும். இந்த ஐந்து விரல்களும் வரிசையாகவே காணப்படுகின்றது, ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக காணப்படுகின்றது. ஐந்து விரல்களும் வரிசையாக காணப்படுகின்ற போது நான்கு இடைவெளிகள் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எத்தனை கொடிகளோ கம்பங்களோ தூண்களோ நடப்பட்டிருந்தாலும் வரிசையாக நடப்படுகின்ற போது அங்கே இருக்கக்கூடிய இடைவெளியுடைய எண்ணிக்கையானது அந்த கொடிகளுடைய எண்ணிக்கையிலிருந்து ஒன்று குறைவாக காணப்படும். அதனை முதலிலே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த கொடிகளுக்கு இடையிலான மொத்த தூரம், கொடிகளுக்கு இடையிலான மொத்த தூரம். எனவே இதனை பார்ப்பதற்கு இலகுவான வழியினை பார்ப்போம். இங்கு மொத்தமாக ஐந்து கொடிகள் நடப்பட்டிருக்கிறது. எனவே கொடிகளுடைய எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து இடைவெளிகளுடைய எண்ணிக்கையை காண வேண்டும். முதலாவது இந்த வினாவை நாங்கள் இலகுவாக செய்வதற்கு அங்கே தரப்பட்டிருக்கின்ற அந்த எண்ணிக்கையிலிருந்து ஒன்றை கழித்து எத்தனை இடைவெளிகள், ஐந்து கொடிகள் வரிசையாக நடப்படுகின்ற போது நான்கு இடைவெளிகள் காணப்படும். ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கின்றது, ஒரு இடைவெளியினுடைய அளவு ரெண்டு மீட்டர். ஒரு இடைவெளியினுடைய அளவு ரெண்டு மீட்டர், சம இடைவெளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா கொடிகளுக்கும் இடையிலும் ஒரே அளவான இடைவெளி தான் இங்கு காணப்படும். எனவே இந்த மொத்தமாக நான்கு இடைவெளிகள் காணப்படுகின்றது. நான்கை இரண்டால் பெருக்கின்ற போது எங்களுக்கு விடை கிடைக்கும். ஏன் நான் ரெண்டால் பெருக்கின்றேன்னு சொன்னால், ஒரு இடைவெளியினுடைய அளவு ரெண்டு மீட்டர், ஒரு இடைவெளியினுடைய அளவு ரெண்டு மீட்டர். எனவே மொத்தமாக நான்கு இடைவெளிகள் இங்கே காணப்படுகின்றது. நான்கை இரண்டால் பெருக்கின்றோம் எட்டு. ஆகவே இந்த வினாவுக்கான விடை எட்டு மீட்டராக இருக்கும். அந்த வினாவுக்கான விடை எட்டு மீட்டர். நீங்க இதிலே படத்திலேயே இலகுவாக பார்த்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இந்த விடயத்தை இலகுவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இலகுவான எளிய வினாவாக இலகுவான வினாவாக இதனை மாற்றியிருக்கின்றேன். இதனுடைய கடினத்தன்மையான வினாக்களை அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் பார்ப்போம். முதலில் இந்த விடயம் தொடர்பாக தெளிவான விளக்கம் இருக்க வேண்டும். இப்ப இதிலே வரிசையாக நடப்படுகின்ற போது மிக முக்கியமான விடயம், வரிசையாக நடப்படுகின்ற போது அதே நேரம் வட்டமாக நடப்படுகின்ற போது இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கும். இதே வினாவிலே வட்டமாக நடப்படுகின்ற போது எங்களுக்கு இடைவெளியும் கொடிகளுடைய எண்ணிக்கையும் சமனாகவே காணப்படும். அதனை நினைவில் கொள்ளுங்கள். வட்டமாக நடப்படுகின்ற போது ஐந்து கொடிகள் வட்டமாக நடப்பட்டிருந்தால் அங்கே கொடிகளுடைய எண்ணிக்கை ஐந்தாக காணப்படுகிறது, இடைவெளியினுடைய எண்ணிக்கையும் ஐந்தாகவே காணப்படும். எனவே அந்த இடத்துல இந்த விடை எங்களுக்கு கிடைக்காது. ஐந்தை நேரடியாக அந்த இடைவெளி ரெண்டு மீட்டரால் பெருக்கி ஐ ரெண்டு பத்து பத்து மீட்டர் விடையாக எடுத்துக்கொள்வோம். எனவே இந்த இடத்திலே எங்களுக்கு எட்டு மீட்டர் விடையாக கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக விளங்க வேண்டியது, எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் வரிசையாக காணப்படுகின்ற போது அதனுடைய இடைவெளிகள் அந்த எண்ணிக்கையிலிருந்து ஒன்று குறைவாக இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள். நன்றி.